வணக்கம். GV Communications நேயர்களுக்கு மீண்டும் ஒரு உற்சாகமான செய்தி. கடந்த வாரம் திருவாளர் பிபி அவர்கள் நேரம் கேட்டு திடீரென்று வந்தார்கள். நாம் அழைத்திருந்தோம். அதில் காவலர்களுடைய வெல்ஃபேர் பற்றி கேட்டார். ஏதோ எங்களால் இயன்றதெல்லாம் சொன்னோம். அந்த பதிவு வந்த பிறகு சாருக்கு நிறைய மின்னஞ்சல்கள் மற்றும் தொலைபேசியில் வந்துச்சான். அதாவது நாடி ஜோதிடத்தை பற்றி நம்ம ஜிவி கம்யூனிகேஷன்லாம் நிறையா போட்டுட்ருக்கோம். அதில் ஏதோ சில டவுட்டுக்கு, சில சந்தேகங்கள், சில விளக்கங்கள்லாம் கேட்டு இன்றைக்கி அப்பாயின்மெண்ட் கேட்டார். அப்பாயின்மெண்ட் அவர் கேட்டது எங்களுக்கு மிக சந்தோஷமான விஷயம். ஏன்னா அவர் ஒரு ரொம்ப பிஸியான ஒரு நண்பர். ஸோ அவர் ஜிவி கம்யூனிகேஷனோட ஸ்டுடியோவுக்கு வர இருக்கிறோம். வாங்க சார்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். சொல்லுங்கள். நல்லாயிருக்கும். எப்படி காவலர்கள்லாம் எங்களை பார்த்தா இப்போது ரொம்ப சந்தோஷப்படுறாங்களா?
கண்டிப்பாக சார், நல்ல ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பதிவு சார் அது.
ஆ ஆ ம் ம்
கடந்த வார பதிவு, அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நிறைய ஃபீட்பேக்ஸு பர்சனலாக ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கேட்டாங்க.
இது தவறுலாம் ஒன்றும் இல்லையே.
தவறு இல்லை சார், எல்லாமே தேவையான ஒரு விஷயங்கள் தான்.
இப்போ என்ன அம்போடு வந்திருக்கீங்க?
நீங்கள் வந்து நாடி ஜோதிடம் பற்றி நிறைய தொடர்ந்து பதிவு போட்டுட்ருக்கீங்க. நீங்கள் அதில் ஒரு எக்ஸ்பர்ட் அப்படின்றது எனக்கு பர்சனலாகவும் தெரியும், நிறைய பேர் சொல்லியும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ ஸ்பெசிஃபிக்காக அந்த நாடி ஜோதிடத்தில் நிறைய காண்டங்கள் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமாக இரண்டாவது காண்டம் அப்படின்னும் போது குடும்பத்தை பற்றி, அப்புறமா வந்து ஃபினான்ஸை பற்றி, வெல்த்தை பற்றி இதெல்லாம் சொல்கிறதுன்றது ஒரு ஜென்ரல் விஷயம். ஆனால் நீங்கள் நிறைய உங்களோட அனுபவத்தில் நிறைய பார்த்துருப்பீங்க. அந்த காண்டத்தோட சிறப்பு என்ன, அதனால் என்ன நன்மை நடக்கும், உங்களோட ரியல் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிங்கன்னா எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது
இது ஒரு நல்ல ஒரு பதிவாக அமையட்டுன்றது ஃபஸ்ட்டு இந்த நாடி கொடுத்த சப்த ரிஷிகளையும் முனிவர்களையும் வேண்டிப்போம். இப்போ இரண்டாவது காண்டத்தை பற்றி நீங்கள் கேட்குறீங்க. இரண்டாவது காண்டம் நாடியில் எப்படின்னு கேட்டால், எந்த ஒரு காண்டத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல் காண்டம் பார்த்துடணும்.
அது அது முக்கியம், கம்பல்சரி.
அது கம்பல்சரி. இப்போ அதில் தான் உங்களுக்கு நாடி இருக்கான்றதே தெரிய வரும். ஒரு ரேகை, ஒரு மனித குலத்தோட ரேகைகள் இத்தனை பிரிவாக தான் இருக்கும், அதில் இத்தனை பேட்டர்ன்ஸ் தான் இருக்குன்றது முனிவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த ஃபிங்கர் பிரிண்ட்டு தான் இன்றைக்கி எல்லாத்துக்குமே உதவுதுன்னு உங்களுக்கு தெரியும். யூனிக் ஐடென்டிஃபிகேஷன் அதுதான் ஃபார் ஹியூமன் பீயிங்.
அந்த ஃபிங்கர் பிரிண்ட்டு தான் ப்ரைமரி ஐடென்டிஃபிகேஷன். அது வர்றது முதல்ல அந்த இதில் தான் வரும். அது பேர் என்ன, அந்த முதல் காண்டத்தில் தான் வரும். இப்போ இரண்டாவது காண்டத்தை பற்றி நீங்கள் கேட்டிருக்கீங்க. முதல் காண்டம் பார்த்துட்டார் ஒரு நபர்னு வச்சுங்க. இப்போ இரண்டாவது காண்டத்தை வந்து குடும்பம், நிதி, பண வரவு இப்படி எப்படி இருக்கும் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதை ஃபஸ்ட்டு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை சொல்கிறேன். நீங்கள் எக்ஸாம்பிளோடு கேட்குறீங்க. இப்போது எனக்கு பல வருடங்களுக்கு முன்னாடி ஒரு நண்பர் இருந்தார். அவர் பேர் சுப்பையா அப்படின்னு ஒரு நண்பர். இன்றைக்கி அவர் சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கார். அவர் வந்து ஒரு மிகச்சிறந்த சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட். அவருடைய குடும்பம் முதல்ல அமைந்த குடும்ப வாழ்க்கை வந்து அவருக்கு சக்ஸஸாக இல்லை. அவர் ஒரு காரைக்குடி செட்டியார், எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். அப்போது என்கிட்ட வந்து ஒரு நாள் கேட்டார், எல்லாம் பல ஜோதிடர்களை பார்த்துட்டு வந்து கேட்டார் என்கிட்ட, சார் இது மாதிரி நாடி ஜோதிடம் பார்க்கணும், பார்த்து நான் என்ன எதுக்காக மிஸ்டர் சுப்பையான்னு கேட்டேன். கேட்டபோது சொன்னார், இது மாதிரி எனக்கு வந்து குடும்பம்ல பெரிய பிரச்சனையாக இருக்குது சார். இந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நான் நல்லபடியாக இருக்கணும். எனக்கும் எனக்கு ஒரே பையன், நான் சார்ட் அக்கௌண்ட்டில் நல்லா டிஸ்டிங்ஷனில் பாஸ் பண்ணவன். அப்போ சென்னையில் ஒர்க் பண்ணிட்டுருக்காரு. அப்போது சரின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அவரை நானே அழைச்சிட்டு போனேன். அழைச்சிட்டு போனால் தெளிவாக வந்து அந்த எல்லா முதல் காண்டம் பார்த்து, இரண்டாவது காண்டம் பார்த்து, அப்புறம் அவர் விருப்பப்பட்ட காண்டங்கள்லாம் பார்த்தோம். அதில் ரெண்டாவது காண்டத்தை மட்டும் நான் இப்போ இந்த டிஸ்கஷன் எடுத்துக்கிறேன். எடுத்த போது அதில் வந்துச்சு, ரெண்டாவது காண்டத்து பிரகாரம் இந்த பிரச்சனைக்குரிய ஒரு மனைவி அது இல்லாள்னு வரும், உங்களை விட்டு பிரிஞ்சிருவாங்க, பிரிஞ்சு நல்லபடியாக போயிடுவாங்க, நீங்கள் அதுக்கப்புறம் இந்த நாட்டை விட்டு போயிடுவீங்க. போயிட்டு அது ஒரு வளர்ந்து வளர்ச்சியற்று நாகரிகம் இருந்து இப்படி பல குறிப்புகள்லாம் வந்துச்சு. போயிட்டு அங்கே போய் ஒரு நல்ல ஒரு பெண்மணியை கல்யாணம் பண்ணி நல்லா இருப்பீங்கன்னு வந்துச்சு. நான் போட்டு சுப்பையாட்ட கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தேன். என்ன சுப்பையா இப்போ இருக்கிற பெண்மணி கிளம்பிடுவாங்கன்ற, அது விட பரவாயில்ல, அது போனாலே உனக்கு பாதி ரிலீஃபு, அதுக்கப்புறம் நீ எதுக்கு ஃபாரின் போய் அங்கே போய் இன்னொரு பெண்மணிகிட்ட மாட்ட போகிற, இது கொஞ்சம் பார்த்துக்க நாடிக்கிட்ட. நீ அப்போ நாடி ஜோதிச்சிட்டு திருப்பி போய் இதே கேள்வியை போய் நாங்கள் கேட்டோம், சார் இதே பிரச்சனை இதுவே பிரச்சனையாகுது, இப்போ ரெண்டாவது ஒரு இப்போ முனிவர் சொல்கிறாரு பிரச்சனை இல்லாத இது என்ன சார், இது கொஞ்சம் நல்லா பாருங்கள் சார் அப்படின்னு. அப்புறம் அவர் ஒரு பிரசன்ன காண்டம் போட்டு பார்த்துட்டு அதெல்லாம் இல்லை சார், கரெக்டாக இருப்பார், நீங்கள் சும்மா நீங்கள் வேறு அவரை நெகட்டிவ் பண்ணாதீங்க, பயமுறுத்தாதீங்கன்னு சொன்னார். அப்புறம் சரின்னா அவர் கரெக்டாக பரிகாரம்லாம் பண்ணார்.
ம் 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 ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம்.
ஒரு பரிகாரம் கூட தவறல. அவர் பண்ணிட்டு பண்ணிட்டு வந்து சொல்லுவார், அதுக்கப்புறம் ஒரு 6 மாதம் என்கிட்ட தொடர்பில் இல்லை அவர். ஒரு நாள் வந்தார். வந்துட்டு சார் அப்படின்னு நம்ம ஒரு ஹோட்டலில் போய் இல்லை டின்னர் சாப்பிட்லாம். இல்லை இல்லை டின்னர்லாம் வேணாம், நீ வந்த கதையை சொல்லு அப்படின்னு. எனக்கு வந்து ஒரு ஆங்ஸைட்டி, சொல்லு வந்த கதையை சொல்லு அப்படின்னு. அவர் சொன்னார், சார் அந்த முதல் மனைவி வந்து கன்சர்ன் டைவர்ஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க, அவங்க பணத்துக்கு தான் இருந்தாங்க, அதுதானே இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா. இல்லை சார், அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நண்பர் சந்தித்தேன். சவுத் ஆஃப்ரிக்காவில் ஒரு முக்கியமான ஒரு மில்லில் என்னை வந்து அக்கௌண்டண்ட்டாக கூப்பிட்றாங்க சார். யோ நீ என்ன சார்ட்டர்ட் அக்கௌண்ட் முடிச்சுட்டு அக்கௌண்டண்ட்டாக போகிறேன்ற, இங்கே பெரிய ஆடிட்டர் ஆகலாமே, நீ இந்த மாதிரிலாம் பேசுகிற அப்படின்னு. இல்லை சார் நான் போகிறேன் சார், இங்கேருந்து அந்த நினைவுகளே என்னை சுற்றி சுற்றி வருது சார்னாரு. சரி, அது நாடியில் இந்த பாட்டு நடந்து போச்சு, இப்போ அந்த பாட்டு நடக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வாங்கன்னு சொல்லி நானே கொண்டு போய் அப்புறம் ஏற்பாடெலாம் பண்ணார். இதில் போய் ஏர்போர்ட்டில் போய் வழியெல்லாம் அனுப்பிச்சி விட்டு வந்தேன். அதுக்கப்புறம் எப்போவாவது பேசுவார். அப்போ இந்த மாதிரி தொலைத்தொடர்பு வசதிகள் கிடையாது. திடீர்னு ஒரு நாள் என்னை தேடி நான் வேலூரில் பணிபுரிஞ்சிட்டு இருக்கும்போது வேலூருக்கே வந்தார். வரும்போது அழகி இந்திய பெண்மணியோடு வந்தார். எனக்கு ஒரு 3/4 மணி நேரம் பயங்கர டென்ஷன், எப்படி கேட்குறது யார் தம்மான்னு. 2 குழந்தைங்க வர, என்னடா இதுன்னு கேட்டு ஒரு தனிமையான நேரம் கிடைக்கும், சுப்பையா என்ன விஷயத்தை சொல்லு அப்படின்னு. சார் அங்கே போனேன், வேலைக்கு சேர்ந்தேன், நல்லபடியாக வேலை பார்த்தேன். அந்த மில்லு ஓனரோட பெண்மண்ணு பொண்ணு என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஆசைப்பட்டுச்சு, கல்யாணம் பண்ணிட்டேன், 2 குழந்தையும் ஆயிடுச்சு. இப்போ நாடியில் சொன்னால் நடந்து போச்சு சார் அப்படின்னாரு. அப்போது நாடி ஜோசியருக்கு அவர் என் நண்பருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், இது மாதிரி ஆயிடுச்சா சாமி, நல்ல விஷயம், உங்களை வந்து பார்க்குறோன்ற பார்த்து பார்க்க சொல்லுங்கள் சார். அவருக்கு போய் தகுந்த மாதிரி அதெல்லாம் பண்ணிட்டு போனார். இது ஒரு பாசிட்டிவ் சப்ஜெக்ட்.
கண்டிப்பாக.
நிதி நிலைமையை பார்த்தீங்கன்னா, அந்த முதல்ல டைவர்ஸ் வாங்கினாங்களா அந்த அம்மா போகும்போது இவர் ஆல்மோஸ்ட் நிதி ரேஞ்சில் மொத்தமாக ஜீரோ ஆகிட்டு போயிட்டாங்க. எனக்கு அது ஒரு உறுத்தலாகவே இருந்துச்சு. அப்போ நான் கேட்டேன் இவர்கிட்ட, இந்த நிதி நிலைமை எப்படி சார் இருக்குது சார்? சார் நீங்கள் வேறு சார் சொல்லி பாஸ்புக் எடுத்து காமிச்சார். முனிவர் சொன்னதுனால காமிக்கிறேன் சார், அது பாருங்கள் சார். நான் கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு நம்ம ஐஓபி பேங்கில் போட்டு பணம் சேர்த்து வச்சுக்கிறார். நான் கேட்டேன், இவ்வளோ பணத்தை ஏங்க சேவிங்ஸ் பேங்கில் போட்டு வச்சுக்கிறீங்கன்னு கேட்டேன். எனக்கு இந்த பணமே என்னது இல்லை சார், இதெல்லாம் அவருது, முனிவருது, உங்களுக்கு தானே வேணுமா சார்? எனக்கு ஒன்றும் வேணாம் சார் அப்படின்னு. இது எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு பாசிட்டிவான சப்ஜெக்ட். இது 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 ரெண்டாவது காண்டத்தில் குடும்பம். இதே ரெண்டாவது காண்டத்தில் ஒரு நெகட்டிவ் சப்ஜெக்ட் ஒன்று சொல்கிறேன். ஒரு வேற்று மதத்தை சேர்ந்த பெண்மணி அவங்க வந்து தன்னுடைய திருமண வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அவங்களுடைய இந்து நண்பர்கள், தோழிகள் எல்லாம் சொல்லும்போது வந்தாங்க. வந்துட்ட பிறகு பார்க்கணும், அந்த நாடி பார்க்கணுன்னு சொன்னாங்க. சரி, அவங்க ஒரு பெண்மணி நல்லா வாழ்க்கை அமைஞ்சா நல்லா தானே சொல்லிட்டு பாருங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டேன். போய் பார்த்துட்டு வந்து என்னை தொடர்பு கொண்டாங்க. நானும் அந்த நோட் புக்கெல்லாம் படித்து பார்த்தேன். படித்து பார்த்துட்டு அதில் வந்து பரிகாரங்கள்லாம் எழுதி கொடுத்துருந்தார் அந்த நாடி படித்த நபர், நான் நண்பர். இதெல்லாம் நீங்கள் பண்ணிவிடுங்களேன்னு சொன்னேன். To my shock, to my absolute shock, என்னோடய ஆஃபீஸில் என்னோடய கேபின்லேயே அந்த நோட் புக்கை ரெண்டாக கிழிச்சிட்டாங்க, நாலாக கிழிச்சிட்டாங்க.
ம் ம்
It's a bullshit அப்படின்னாங்க. எனக்கு வந்து அந்த வயதில் எனக்கு நாடியில் இருந்த ஈடுபாடுனால எனக்கு வந்து என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, என்ன இந்த அம்மா இப்படி பண்ணுறாங்க, சரி இதை பற்றி நம்ம எதுவும் பேசக்கூடாது, இதுவும் அவர் செயல், இந்த செயலை நம்ம வந்து இவங்களை எதுவும் பண்ணக்கூடாது. நம்பிக்கை இல்லைன்னா நான் அப்படி சொன்னேன், அம்மா நம்பிக்கை இல்லைன்னா அதை வச்சுட்டு போயிட்டுருக்கலாம். நீங்கள் நம்பிக்கை இல்லாத காரணம் எதுக்காக போய் பார்த்தீங்க, பைசா கொடுத்து பார்த்தீங்க, பார்த்துட்டு வந்து ஏன் முன்னாடி எது கிழிச்சு போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், அந்த கிழிச்சி தானே எடுத்து பத்திரமா பொறுக்கி பத்திரம் வச்சு நான் அகத்தியர் படம் இருக்குது அதில், அதை விட்டேன். ஆனால் என் நண்பர் அன்வர் அகமது சேட்னு ஒரு நண்பர் இருந்தார். அவர் இப்போ இறந்துட்டார். அவர்கிட்ட சொன்ன, அன்வர் இது என்ன அன்வர், இது இந்த மாதிரி இல்லை சார் நீங்கள் கொடுங்க சார், நான் வாங்கி என்னோடய ட்ராலை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு இஸ்லாமிய நண்பர் வந்தால் கூட அவர் சொன்னார், இதை நீங்கள் கரெக்டாக கண்டிப்பாக வாட்ச் பண்ணணும் சார், இவங்கள எப்படின்னா ஒரு நாள் திருப்பி நாடி தேடி வருவாங்க அப்படின்னு. சார் அவங்க இந்தியாவில் வேலை செஞ்ச வேலையை விட்டுட்டு அயல் நாட்டுக்கு போனாங்க சார். அயல் நாட்டுக்கு போயிட்டு அங்கே ஒரு பிரபலமான ஒரு தொழிலதிபரை கல்யாணம் பண்ணாங்க. அப்போ நான் நினச்சேன், அந்த ஒரு கான்டாக்ட், அந்த ஒரு இது விஷயத்தை கேள்விப்பட்ட போது நான் நினைத்தேன், ஆஹா நாடி வந்து பொய் அது இருந்துச்சு.
ம்
இந்த பரிகாரத்தெல்லாம் பண்ணால் அவனுக்கு குடும்பம் ஒழுங்காக அமையும், இல்லைன்னா பல கஷ்டங்களுக்கு இருந்தாலும் அவன் அதில் போட்டுருந்துச்சு.
ம்
அப்போ நாடி பொய் ஆயிடுச்சு பொழுது. இவ்வளோ பெரிய பணக்காரன் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, பெரிய பெரிய காரு வீடெல்லாம் பயங்கரமாக இருக்குது, இது என்னடா இது ஒன்றும் புரியல, எனக்கு ஒன்றும் புரியலன்னு சொல்லிட்டு திருப்பி அதே அன்வர்கிட்ட சொல்கிறேன் நான், அன்வர் இது என்ன பண்ண? அந்த அன்வர் ரொம்ப சீசன்டு பர்சன். சார் வெயிட் பண்ணுங்கள் சார், அவன் அந்த கிழிஞ்சதெல்லாம் ஒட்டி போட்டு பார்த்து இன்னும் அந்த ஏஜ் வரல சார், அந்த ஏஜ் கிராஸ் பண்ணும்போது பேசிக்கலாம் சார்.
ம்
நான் அதுக்குள்ளே அவன் இறந்துட்டான் பாவம்.
ம்
பட் அந்த ஏஜ் எனக்கு ஞாபகம் இருக்குது. இன்றைக்கு அதாவது கடந்த 2-3 ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் அவங்கள பற்றி விசாரித்தேன். அவங்க உறவினர்கள் மூலம் தோழியர்கள் மூலம் விசாரித்தேன். பரிதாபமான நிலைமை.
ம்
அந்த கணவர் விட்டுட்டு போயிட்டார். இருக்க வீடு இல்லை சார்.
ம்
கையில் காசு இல்லை, வேலையை இழக்கிற தருவாயில் இருக்கிறாங்க.
ம்
அந்த ஊரில் கிடைச்ச அரசாங்க வேலையை இறக்குற தருவாயில் இருக்காங்க.
ம்
இதை முனிவர் சொன்னாரா? எப்போ சொன்னார்?
ரொம்ப முன்னாடி.
28 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார். ஆக பரிகாரத்தை நீ பண்ணுன்னா சுப்பையா,
ம்
பரிகாரத்தை நீ பண்ணலைன்னா இந்த அம்மா பேர் நான் சொல்ல விரும்பல, அது நெகட்டிவ் சப்ஜெக்ட்.
புரியுது.
சரி, இந்த நெகட்டிவ் சப்ஜெக்டோடு நான் இந்த எபிசோடை முடிக்க வேணான்றக்கா சொல்கிறேன். ஓசூரில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பம், மிக நல்ல குடும்பம், சேம் டிட்டோ மேட்டர். நானே அவங்களுக்கு அஸ்ட்ரோ பார்த்தேன், நானே சொன்னேன். அதுக்கப்புறம் கன்ஃபர்மேஷனுக்கு அவங்க நாடி பார்த்தாங்க. சார் வர ஜூலை மாதம் கல்யாணம் சார். இந்த நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்த பத்திரிகைலாம் என் டேபிளில் இருக்கும்.
சந்தோஷமான விஷயம் சார்.
என்ன அதாவது நாடியை பற்றி சும்மா கேள்விப்பட்டுட்டு ஏதோ வந்து சினிமா போய் பார்க்குற மாதிரி பார்த்துட்டு வெளியே வந்து இது கமெண்ட் அடிக்கிற சப்ஜெக்ட். அது முன்னால் பரிகாரம் பண்ணக்கூடிய தெம்பும் தைரியமும் நம்பிக்கையும் இருந்தால் மட்டும் தான் நீ போகணும்.
கரெக்ட்.
அது வந்து அப்புறம் இந்த நோட்டை கிழிக்கிறது, திட்டுறது, நீ வந்து குரு சாபத்துலேருந்து வெளியே வரக்க முடியவே முடியாது.
அலட்சியம் பண்ணுறது, கண்டிப்பாக
தெரியுமா உங்களுக்கு?
கண்டிப்பாக.
சிவன் சாபத்துலேருந்து கூட தப்பிச்சிடலாம்.
ம்
குரு அப்படின்ற ஒருத்தர் சாபம் போட்டார்னா அவர்னாலே அதை எடுக்க முடியாதுன்னு பல கதைகள் இருக்குது. அதே மாதிரி குரு வந்து அரூபமாகவும் இருப்பார், ரூபமாகவும் இருப்பார், அரூபமாக இருப்பார்.
ம்
இப்போ நான் அவரை பற்றி தப்பாக பேசியிருந்தா இங்கே கரண்ட் ஆஃப் பண்ணுவார்.
ம் கரெக்ட்.
புரிஞ்சுங்களா? அதனால் உங்கள் நண்பர்கிட்ட சொல்லுங்கள், இந்த 2-3 லைவ் எக்ஸாம்பிள் சொல்லிக்கிறேன் இந்த காண்டத்தை பற்றி, ரெண்டாவது காண்டத்தை பற்றி.
கண்டிப்பாக இந்த பதிவை பார்ப்பாங்க.
இல்லை பார்த்தாங்கன்னா பரிகாரத்தை பண்ண சொல்லுங்கள்.
அதுதான் நீங்கள் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறீங்க.
ஆமாம் சார், டாக்டர்கிட்ட போகிறீங்க, ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறாரு, பல்லு வலிக்குது, டாக்டர்கிட்ட போகிறீங்க, நான் பல்லை பிடுங்குன்னா பிடுங்குறீங்க, பல்லுக்குள்ளே ஒரு ஓட்டையை போட்டு அந்த ரூட்டை எடுக்கிறேன்னா எடுக்கிறீங்க, ஒன்று வேணா ஒரு சிமெண்ட்டை வச்சு கட்டுறான்னா பார்த்துக்கிறீங்க, இல்லை வெறும் மாத்திரையை என் வலியோடையும் வாழ்ந்துறேன்.
ப்ரிஸ்கிரிப்ஷன்.
மதங்களுக்கு அப்பாற்பட்டது தான் நாடி ஜோதிடம்னு சொல்ல வரேன்.
ஆமாம், நீங்கள் நிறைய தடவை அதை சொல்லிடுறீங்க.
மதங்களுக்கு அப்பாற்பட்ட விஷயந்தான்.
அப்பாற்பட்ட விஷயம்.
அதனால் இந்த குடும்பம் ஒருத்தனுக்கு இல்லைன்னா அவனுக்கு இந்த பிறவியே வந்து வேஸ்ட்டு, இந்த பிறவியே வேஸ்ட்டு. அந்த குடும்பத்தை சீர அமையாத இருக்கலாம், ஒரு சின்ன சின்ன போன பிறவியினால் ஏற்பட்ட ஆபத்தினால. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி பரிகாரத்தை ஒழுங்காக பண்ணி ஒரு முறைக்கு 2 முறை பண்ணி சரி பண்ணால் கண்டிப்பாக இப்போ நம்ம பட்டுட்டுருக்கிற கஷ்டத்துலேருந்து ஒரு 90% ரிலீஃப் கிடைக்கும்.
ம்
பட்டு 95% வரைக்கும் நான் பார்த்துருக்கேன், பிரச்சனை இல்லை.
ம்
அதனால் இந்த இரண்டாம் காண்டத்தை பற்றி திருவாளர் இப்போ பிபி சார் கேட்டதுக்கு பதில் சொல்லிட்டேன்.
கண்டிப்பாக சார். இதை தொடர்ந்து இன்னும் ஒரு விஷயம், அந்த 5வது காண்டமும் ரொம்ப முக்கியம் அப்படின்றத நீங்கள் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன் தனியாக நம்ம பேசும்போது. அதை பற்றி இன்னும் கொஞ்சம் நம்ம பேசினா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இந்த 5வது காண்டம் தான் சார் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம். அது என்ன
இந்த 2க்கும் 5க்கும் தொடர்பு இருக்கும். இன்னும் கேட்டால் இன்னொரு காண்டத்தை நீங்கள் சரியாக கேட்கல.
ஓ
2, 5, 7 இது ரெண்டுமே மூணுமே ஒரு மனிதனோட குடும்பத்தை சம்மந்தப்பட்டமான விஷயங்கள்.
ஓ
7ஆம் இடம்னு திருமணம், 5ஆம் இடம் வந்து பூர்வ புண்ணியஸ்தானம்,
ம் ம்
2ன்றது குடும்பம்லாம். போதும், குடும்பம் நல்லா அமைஞ்சிரும், அவனுக்கு புள்ள குட்டி இருக்காது, வாரிசு வராது.
ம்
வாரிசு வந்துடும், வீட்டுக்குள்ளேயே அவங்க நுழைய முடியாது.
ம்.
அங்கே ஒன்றா கணவனுக்கு மனைவினால பிரச்சனையாக இருக்கும், மனைவிக்கு கணவனால் பிரச்சனையாக இருக்கும். இதுக்கு வந்து பல காரணங்கள் இருக்குது. இது வந்து என்னுடைய குருநாதர் ஞானதேசிகர் சொல்லி கொடுத்தபடி ஜாதகத்தை வந்து உங்களுக்கு புரியுது இங்கிலீஷில் சொன்னோம்னா நேட்டல் பிறந்த ஜாதகம், நடப்பு டிரான்சிட்டு, தசாபுத்தி ஜாதகம், இதெல்லாம் சூப்பர் இம்போஸ் பண்ணி அதுக்கப்புறம் நட்சத்திர பாதங்கள் சாரங்கள் பார்த்து அந்த சாரங்கள்லாம் எப்பப்போ என்னென்ன வேலை செய்யும்னு பார்த்து சொல்கிறதுக்கு ஒரு ஹியூமன் பீயிங்க்கு ஒரு நல்ல ஜாதகம் தெரிஞ்ச பார்க்க தெரிஞ்சவருக்கு 3 மணி நேரம் ஆகும்.
ஓ
இதை வந்து நம்ம முனிவர்கள் வந்து தன்னோட ஞான திருஷ்டினால டக்கு டக்குன்னு சொல்லிட்டுக்கிறாங்க. 5வது காண்டம் பார்த்தா என்ன, நம்மளுக்கு தேவையே மழலை செல்வம் தானே சார். என்ன கல்யாணத்துக்கு போகிறீங்க, சாப்பிட்றீங்க, வந்துடுறீங்க, 3 மாதம் கழித்து அதே தம்பதிகளை பார்த்தா என்ன கேட்குறீங்கன்னா இது விசேஷமா?
கண்டிப்பாக. என்ன விசேஷம்?
இது விசேஷத்தை கேட்டு விசேஷம் இல்லாத ஆகிறீங்க. என்ன இந்த விசேஷம் இல்லாத போகிற காரணம் என்ன? குழந்தையின்மை காரணம் என்ன? எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்கும், ஆனால் குழந்தை இருக்காது. படாத பாடுபடுவாங்க, எல்லாமே நல்லாயிருக்கும், இந்த பிறக்கிற குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை ஆகிடும். ஸோ தனக்கு ஒரு நல்ல குழந்தை, நல்ல வாரிசு, நல்ல ஒரு மக்கள் செல்வம், இந்த மழலை சொற்கள் கேளாதவர்னு ஒரு குறள் இருக்கா, அந்த மாதிரி குறளோடு வாழணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அஞ்சாவது காண்டத்தை பார்த்து ஒவ்வொருத்தரும் பார்க்கணும்.
ஆமாம், குரல்.
பிரச்சனை இருக்கிறோம் இல்லாத எல்லாம் பார்த்து நல்லது. பிரச்சனை இல்லைன்னா என்ன சொல்ல போகுது? பிரச்சனை இல்லை நீ ஜாலியாக போ அப்படின்னு போகுது. பிரச்சனை இருந்ததுன்னா அந்த பரிகாரத்தை பண்ணுன்னு சொல்ல போகுது. இந்த குழந்தை செல்வத்துக்கு நீங்கள் ஒரு உதாரணம் கேட்பீங்க,
ஆமாம், நம்ம எக்ஸாம்பிள் ஏதாவது.
ஒருத்தர் கேட்பீங்க. என் நண்பர் ஒருத்தருக்கு 4 பொன் குழந்தை, படாத மனவேதனைப்படுவார் அவர்.
நான் சொல்லுவேன், சார் அஷ்டலட்சுமி இருக்கணும், அதில் பாதி உங்கள் வீட்டில் 4 இருக்குது என்ன அப்படி நினச்சிங்களா சார்?
கரெக்ட்.
சார் நீங்கள் சும்மா சொல்லிட்டு போயிடுறீங்க, கம்முன்னு இருக்குது சார். நாளையும் நான் தேத்தி கல்யாணம் பண்ணி என்ன நான் வாங்குகிற சம்பளத்தில் என்ன பண்ணி இப்போ வந்து போய் பாரு, நாடி போய் பாரு அப்படின்னு போய் பார்த்தாரு சார். 4 பேரில் 4 பேர் நல்லா வேலை செய்கிறாங்க இன்றைக்கி. 4 குழந்தையும் பெண் குழந்தைகளும். 3 பெண்களுக்கு அருமையாக கல்யாணம் பண்ணிட்டார். சொந்த வீடு. எப்படி சொந்த வீடு, எங்கேயோ இருக்கார் அவருடைய லெவல். என்ன இப்போ அடுத்த பாப்பாவும் கல்யாணம் பண்ண போகிறதுக்கு ரெடி பண்ணிட்டுருக்கிறார். இப்போது அந்த நாடியில் சொன்ன பரிகாரங்கள்லாம் அவர் வந்து அவர் ஒரு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவராக இருந்தால் கூட கரெக்டாக கோயிலுக்கு வந்து கரெக்டாக வேலை பார்ப்பார். கரெக்டாக வேலை பார்த்து அவருக்கு இந்த பதிவை கண்டிப்பாக அவர் பார்ப்பார். தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவர் அவர் இந்த பதிப்பு கண்டிப்பாக பார்த்து எனக்கு ஃபோன் பண்ணுவார், சார் என்ன பற்றி தான் சொல்லிக்கிறேன். அதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, 2 பெண்கள் ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. உலக அளவில் இருக்கக்கூடிய கூகுளுக்கு அடுத்த ஒரு பெரிய கம்பெனி. முதல் பெண்ணுடைய குழந்தையோட கணவர் வந்து அயல் நாட்டில் வேலை செய்கிறாங்க. ரெண்டாவது பொண்ணோட கணவர் வந்து ஒரு இதாக இருக்காங்க. மூணாவது பெண் பண்டிகை இப்போது ரீசெண்டாக கல்யாணம் பண்ணாங்க. அவங்க நல்ல ஒரு ஜிம்முன்னு ஒரு நல்ல பதவியில் நல்லா படித்த தம்பி. நாலாவது பெண்மணிக்கு பார்த்துட்ருக்காரு. நாலாவது பெண்மணி என்ன சொல்தான், அந்த பாப்பா நான் ஐபிஎஸ் ஐஏஎஸ் முடிச்சுட்டு தான் நான் கல்யாணம் பண்ணுவேன் தான். நான் சொன்னேன், கண்டிப்பாக நடக்கும் பிரதர், நீங்கள் போய் என்ன பண்ணுங்கள், நாடியை பார்த்துட்டே இருங்க அப்படின்னு. அவங்க வீட்டில் ஆண் வாரிசே இல்லைன்னு அவர் ஒரு குறை இருந்துச்சா ஃபஸ்ட்டு என்கிட்ட சொல்லுவாரா? முதல்ல இப்போ ஒரு பேரன் வந்துட்டான். ஃபஸ்ட்டு வந்து 2, அதில் இன்னொரு காமெடி சொல்லிட்டாங்க உங்களுக்கு. அந்த ஃபஸ்ட்டு பாப்பா கல்யாணம் பண்ணால அது ட்வின்ஸ் 2 பேத்தி,
ஓ,
ரொம்ப தமாஷா இருக்கும் என்ன. அப்போ சார் 4 + 2 6 சார் என் வீட்டில், ஒன்றும் கவலைப்படாதீங்க பாய், இன்னும் 2 போட்டால் 8 ஆகிடும் அப்படின்னு. சார் வேணாம் சார் அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி ஒரு பேரன். இப்போது 6 பேர் சேர்ந்து ஒரு ஆளை பார்த்துக்கிறாங்க அந்த குட்டி பையனை. ஸோ மகிழ்ச்சியாக இருக்காங்க. அதை என்ன சொல்கிறேன், மகிழ்ச்சியின் ஒரு உச்சகட்டமே தானே சார்.
கண்டிப்பாக.
அதனால் வந்து இந்த 5வது காண்டம் வந்து இதில் நெகட்டிவாக சொல்கிறதுக்கு நான் நிறைய கேசஸ் இருக்குது, நான் சொல்ல விரும்பலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து ஒரு குழந்தைய வந்து கருக்கலைப்பு செய்வாங்க, அதுக்கப்புறம் குழந்தை பிறக்காது, குழந்தைய தள்ளி போடுவாங்க, அதுக்கப்புறம் பிறக்காது.
இல்லை, நீங்கள் அதை சொல்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டாவது சொன்னீங்களே, அது கண்டிப்பாக எல்லாரும் கேட்க வேண்டிய விஷயம். ஏன்னா இப்போ நாகரிக ஒரு உச்சத்தில் அதை ரொம்ப சாதாரணமாக எல்லாரும் முயற்சி பண்ணுறாங்க.
இல்லை, இது வந்து நான் பல அன்பர்கள் இப்போ என்னை தேடி ஜாதகம் பார்க்க வராங்க. இப்போ நான் ஜாதகம் பார்க்கறதை விட்டுட்டேன், ஒரு கசப்பான அனுபவத்தின் காரணமாக விட்டுட்டேன். இதை பதிவேட விரும்புகிறேன். ஒரு மிகப்பெரிய கசப்பான ஒரு அனுபவம், ஒரு ஜாதகம் பார்க்க வந்தவங்க சொன்ன பொய்யினால் நான் அந்த ஜாதகத்தை இப்போ யாருக்கும் பார்க்கறது கிடையாது. ரொம்ப ரொம்ப ரெஃபரன்ஸ் இருந்தால் தான் பார்க்குறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய குருநாதர்கிட்ட நான் கேட்க போது சொன்னார், இதெல்லாம் உன் தொழில்,
ம்
அப்படின்னு சொல்லிட்டார் ஒரே வார்த்தையில். ஏதோ நீ பார்த்த ஒரு காலத்தில் அதை நான் ஏற்றுக்கிட்டேன், இனிமேல் நீ பார்த்தா அது வந்து ஒரு குடும்பஸ்தராக ஒரு கணவன் மனைவியாவோ ஒரு அப்பா அம்மாவோ இல்லை பிள்ளைகளோடு வந்தால் பாரு, தனிப்பட்ட முறையில் இந்த தொலைபேசி வாயிலாக அலைபேசி வாயிலாக பார்க்கறதே தவிர்த்து விடு, அது தேவையில்லாத விஷயம். இதில் இன்றைக்கி வந்து கலியுகத்தில் நிறைய விஷயங்கள் தப்பு நடக்கும்ட்டார். ஆனால் அந்த அரசுன்னு ஒருத்தர் பார்த்துட்டு இருந்தார், என் பேரில் பார்த்துட்டு இருந்தேன், நான் தான் பார்த்துட்டு இருந்தேன்ல, அரசு ஆஃப் பண்ணி தூக்கி போட்டேன். அரசு இப்போ கிடையாது. ஏன்னா நிறைய பேர் இப்போ பதிவு பார்த்துட்டு நீங்கள் தானே அரசுன்னு வந்து கேட்குறவங்களாம் இருக்காங்க. நம்ம நான் தான் அரசு, ஆனால் அரசுன்ற சப்ஜெக்டில் கிடையாது. இந்த I will come to your subject. அதை அது என்ன சொல்ல வரீங்க, இந்த கருக்கலைப்பு அது பண்ணக்கூடாது.
அதான் தள்ளி போடுறதை பற்றியும்.
ஏன்னா அது உயிர்கொல்லி,
ம்
உயிரை கொல்றது அது.
ம்
அந்த பாவத்துக்குள்ளான பல பெண் டாக்டர்கள் பல அவஸ்தைப்பட்டுனுக்கிறாங்க. கருக்கலைப்பு செய்து நான் ஒரு பெரிய கருக்கலைப்பு வீராங்கனைன்னு சொல்லியிருந்த பல மருத்துவர் பெண்மணிகள் பல அவஸ்தைக்கு ஆளாயிட்டு இருக்கிறாங்கன்றதை என் கண் கூட பார்த்துட்ருக்கேன். இயற்கையாக ஒரு கருவுக்கு ஏற்பட்டுறது அது வேறு விஷயம் சார். உயிரோடு இருக்கிற ஒரு 4 மாத சிசுவை நீ வந்து கொல்றன்றது வந்து நீ ஒரு கொலை பாதகம் செய்கிற. சட்டத்தில் இடம் இருக்கலாம், ஆன்மீகத்தில் இந்து கலாச்சாரத்தில் இடம் கிடையாது. இப்போ போன வாரத்தில் படிச்சுட்டு இருந்தேன் 2-3 பேப்பரில், சில ஊரில் உங்களை கூப்பிட்றானா போயிடலாமா, பாப்புலேஷன் கம்மியாக இருக்கான் குரு.
ஆமாம், ஐரோப்பிய நாட்களில் சொல்கிறீங்க.
பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
போனால் எவ்வளோ டாலர்லாம் கொடுத்து நம்மளை பத்திரமா பார்த்துக்கிறானா?
ம் ஃபேமிலி இம்ப்ரூவ் பண்ணணும்.
அப்படின்னு நாடு இருக்குன்னு சொல்ல வரேன்.
ஆமாம்
ஸோ இந்த ஐந்தாவது காண்டத்தை பார்த்தா உங்களுடைய வம்சம் வளருமா? அந்த வம்சம் வந்து உங்களுடைய ஆன்டிசிடென்ட்ஸ். இந்த இதில் வந்து ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு அருமையான கேள்வி கேட்டு ஒருத்தர் எனக்கு ஒரு ஐயா ஃபோன் பண்ணார். சார், இந்த முகூர்த்தத்துக்கு மட்டும் ஏன் சார் சாந்தி முகூர்த்தம்னு பேர் வச்சாங்கன்னு கேட்டார். நான் கேட்டேன், என்ன நைட்டு 8:30 மணிக்கு உங்களுக்கு இந்த சந்தேகம் வந்துக்குது அப்படின்னு கேட்டேன். வந்துடுச்சு, இப்போ நான் ஃபோன் பண்ணிட்டேன், திட்டுறதுனாலும் திட்டுங்க, விளக்கம் சொல்லலாம் விளக்கம் சொல்லலாம். இந்த இடத்துல சொல்கிறேன், 5வது காண்டத்துக்கும் சாந்தி முகூர்த்தம் ஒரு கனெக்ஷன் இருக்கனால சொல்கிறேன். அது உண்மையான பேர் பிரம்மக சாந்தி. படைச்சார்ல பிரம்மா, அந்த பிரம்மாவுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட்.
ஆமாம்,
நீங்கள் பிஞ்சகன் வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்கன்னா, நீங்கள் ஒன்றும் நேராக வானத்துலேருந்து சிவனோட நேர டப்புன்னு உட்காந்துட்டு பிஞ்சகன் பிரணவம்லாம் சொல்லலை. பிஞ்சகனுக்கு ஒரு அப்பா, அதுக்கு அப்பா, அதுக்கு அப்படியே போயிட்டே இருக்கா. அந்த ஒரு விந்துலேருந்தும் இந்த பக்கம் பஞ்சகனோட அம்மாவோட ஒரு முட்டையிலேருந்து வந்தவர் தான் நீங்கள்.
கண்டிப்பாக.
இது சேர்றதுக்கு சாந்தி முகூர்த்தம் வைக்கிறாங்க, பிரம்மக சாந்தி முகூர்த்தம்னு பேர். அதுக்கு நேரங்காலம் பார்த்து, ஹோரா பார்த்து, நட்சத்திர பொருத்தம் பார்த்து, அதுக்கு தனி ஜாதகம் பார்த்து பண்ணணும்.
இது வந்து ஒரு அபத்தமாக இருக்கிற மாதிரி பேசலாம். ஆனால் காரைக்குடியில் உங்கள் நண்பர்கள் யாரும் இருந்தால், பழைய நண்பர்கள் இருந்தால் கேட்டு பாருங்கள், கட்டல் கூட மாற்ற மாட்டாங்க அவங்க. காரைக்குடியிலையும் பொள்ளாச்சி ஏரியாலையும் கட்டல் கூட மாற்ற மாட்டாங்க. இப்போ நம்மால் என்ன பண்ணுறான், ஃபஸ்ட் நைட் சூட் ஐடிசியில் போகிறான்றான். அங்கே என்னென்ன கத்தப்பு நடந்திருக்கு தெரியாது. ஏதாவது சரியாகி ஓகே ஆகி குழந்தை பிறந்துட்டா ஓகே, பிறக்கலன்னா ஐடிசிக்காரங்கிட்ட காசு கேட்க முடியாது. என்ன? ஆக பாரம்பரியமாக இருக்கக்கூடிய ஒரு மேட்ரை வந்து நம்ம விடக்கூடாது. பாரம்பரியமாக இருக்கிற ஒரு மேட்ரு இந்த சாந்தி முகூர்த்தம். அதாவது என்னுடைய குருநாதர் இன்னொருத்தர் இருந்தார், வித்வான் லக்ஷ்மணன், ஒரு மாபெரும் ஜோதிட வல்லுநர். அவர் எம்ஜிஆருக்கு அவர் பர்சனல் அஸ்ட்ராலஜர். நான் என் கண்ணால் பார்த்துருக்கேன். ஏசி முத்தையா அவர்களுடைய வீட்டில் கல்யாணம் ஆனபோது அவங்க பையனுக்கு எத்தனாம் தேதி எத்தனை மணிக்கு எந்த இடத்துல எப்போ வைக்கணுன்ற ஒரு கால்குலேஷன் கேட்டு ஒரு கேள்வி வந்திருக்கு அவருக்கு. அவர் உட்காந்து மண்டையை உடச்சிட்டு இருந்தார் ஜெண்டு. நான் இப்போ தான் கேட்டேன், என்ன சாமி இதெல்லாம் 100% பார்க்கணுன்டான்ட்டார். ஆமாம், வளர்பிறை நியூமராலஜி பிரகாரம் கரெக்டான டேட்டு, அந்த நல்ல ஒரு நேரங்கள் எல்லாம் பார்த்து தான் அந்த சாந்தி முகூர்த்தத்தை வச்சு நல்லா தான் இருக்காங்க. வம்ச வளர்ச்சி இல்லைன்னா உங்களுக்கு தெரியும், காரைக்குடி மக்களுக்கு வம்ச வளர்ச்சி இல்லைன்னா எவ்வளோ பெரிய ஆபத்துன்னு தெரியும் உங்களுக்கு. இந்த காரைக்குடி செட்டியாக இருக்குது, எல்லா குடும்பத்துலேயும் எல்லா இனத்துலேயும் அந்த இருக்குது. அந்த காரைக்குடி மக்களுக்கு அது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? ஆனால் அவங்க தான் இந்த ஜோதிடத்தை வளர்த்ததில் அவங்க ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்குது அவங்களுக்கு. அதனால் 5 சொல்லிட்டேன், 2, 5 சொல்லிட்டேன், வேறு என்ன சொல்லணும் இப்போ? அது போதுமா?
பெரும்பாலான கேள்விகள் இதை ஒட்டி தான் சார்.
சரி,
இதை தாண்டி உங்களுக்கு வேறு சில பதிவுகளை சொல்லணுன்னா நீங்கள் தாராளமாக சொல்லலாம்.
இல்லை இல்லை, இப்போ அது சொல்லலாம், அடுத்து சொல்லலாம், அடுத்ததில் சொல்லலாம்.
கண்டிப்பாக sir.
Thank you sir, thank you, thank you sir, thank you.
ரொம்ப நன்றி சார். ரொம்ப நன்றி சார்.